உங்களுக்கு தெரியுமா, சந்திரன்ல ஒரு நாள் பூமியில் ஒரு மாதத்துக்கு சமம். அது எப்படி சாத்தியம்னு தெரியுமா? பூமியில ஒரு நாள்னா அது சூரியனை சுற்றி ஒரு முழு சுழற்சி செய்வது தான். ஆனா சந்திரன்ல அது ரொம்ப மெதுவா நடக்குது. சந்திரன் ஒரே ஒரு தடவை முழு சுழற்சி செய்யும் போது இருபத்தி ஏழு புள்ளி மூன்று பூமி நாட்கள் ஆகும். அதனால தான் சந்திரன் சுற்றும் வேகமும் அது பூமியை சுற்றும் வேகமும் சமம். அதனால நாம எப்போதும் சந்திரனோட ஒரே பக்கத்தை தான் பார்க்குறோம். மற்ற பக்கம் dark side of the moon என்று அழைக்கப்படுது. அதை நம்ம நேர்ல பார்க்க முடியாது. அதாவது சந்திரன்ல ஒரு நாள் பூமியில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் போலதான். அடுத்த முறை சந்திரனை பார்த்தால் நினைத்து பாருங்கள், அது இருபத்தி ஏழு புள்ளி மூன்று நாட்கள் வெளிச்சத்துல இருந்து இருட்டில் செல்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அமேசிங் ஃபேக்ட்ஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.